Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எலும்புகளுக்கு பலம் தரக்கூடிய பாரம்பரியமான ஒரு ஹெல்த் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு உடச்ச கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் முழுசாக எடுக்கிறத விட இந்த மாதிரி உடச்சி சேர்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதை நான் ஒரு 3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். வாஷ் பண்ண உளுந்தை ஒரு ஸ்டெயினரில் வச்சு தண்ணியை வடிகட்ட வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸுக்கு அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடியட்டும். 5 மினிட்ஸ் கழித்து பிளேட்டில் ஒரு துணி வச்சு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த உளுந்து எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். எல்லா உளுந்தையும் சேர்த்தாச்சு. ஒரு 1 மணி நேரம் இது நல்லா காயட்டும். இது வெயிலில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நிழலில் வச்சாலே காஞ்சிரும். உங்களுக்கு டக்குன்னு ரெடி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வெயிலில் கூட ஒரு 15 நிமிஷத்துக்கு வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வச்ச உளுந்து நல்லா காஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா காயணும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு நம்ம காய வச்சுருந்த உளுந்தை சேர்த்துக்கிறேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சா உளுந்து கரிஞ்சு போயிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து நல்லா வறுபட்டால் தான் இந்த டிஷ்ஷுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஒரு 10 மினிட்ஸுக்கு உளுந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ நல்லா உளுந்தை வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஒரு அரை கப் அளவுக்கு புழுங்கலரிசி எடுத்துருக்கிறேன். இதையும் நம்ம நல்லா பொரி அரிசியாக வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி வறுக்கும் போது நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த அரிசிக்கு பதிலாக நீங்கள் கவுனி அரிசி, ப்ரௌன் ரைஸு எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். பாருங்கள், இப்போ அரிசி நல்லா வறுத்தாச்சு. இந்த அரிசியையும் நம்ம உளுந்து கூட சேர்த்து வச்சிடலாம். அடுத்தது நான் 3/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். இந்த பொட்டுக்கடலை சேர்த்துட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த கடாயில் இருக்க சூட்லேயே லைட்டாக வறுத்தா போதும். இந்த பொட்டுக்கடலை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காக தான் லைட்டாக நம்ம வறுத்து எடுக்கிறோம். அதனால் நீங்கள் லைட்டாக வறுத்தா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். அதையும் நம்ம உளுந்து அரிசி கூட சேர்த்து வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸுக்கு ஆற வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறணும், சூடே இருக்கக்கூடாது.
இப்போ 5 மினிட்ஸ் கழித்து நல்லா ஆறிட்டு இதை நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு 3 டைமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரே டைமாக அரைக்கனாலும் அரைச்சிக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா பொடியாக திரிச்சாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நான் கடைசியாக மாவு திரிக்கும் போது திரிச்சிட்டு அது கூட 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பொடிச்ச வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து அரைச்சிட்டு நம்ம எடுத்து வச்ச மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா மாவுலையும் இனிப்பு கலந்து வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லா மாவுலையும் இப்போ நல்லா கலந்து வந்திருக்கு. இனிப்பு எல்லா பக்கமும் சேர்ந்துட்டு இப்போ அது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து கடாயில் ஒரு 3/4 கப் அளவுக்கு நல்லா சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப புகை வர்ற அளவுக்கு காய்ச்சிடாதீங்க, லைட்டாக சூடு ஏறினா போதும். ரொம்ப காய்ச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. பாருங்க, இந்த அளவுக்கு சூடு நமக்கு நல்லா ஏறணும். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் இதில் பாரம்பரியமாக நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது தான் உங்களுக்கு குறுக்கு எலும்பு கருப்பைக்கெல்லாம் நல்ல வலிமை தரும். இந்த எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி எல்லா எண்ணெயுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக வயதுக்கு வந்த குழந்தைங்களுக்கு இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு 3 டைமாவது இதை செஞ்சு கொடுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் எல்லா மாவையுமே லட்டு பிடிச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப நேரமாக உட்கார்ந்து வேலை பார்க்குற ஆண்களுக்கு கூட இந்த லட்டுவை கொடுத்து பாருங்கள். பேக் பெயின் இருந்தாலும் வலி நல்லா குறைஞ்சிரும். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி வீட்டிலையே ஹெல்த்தியாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.